ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அன்பர்களே, மெய் அன்பர்களே, தமிழ்நாடு ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் நடத்திய மாநில அளவிலான திறன் தேடல் நிகழ்வில் முதல் 3 நிலை வகித்த பாலவிகாஸ் குழந்தைகளின் வீடியோ காட்சி தொடர் இது. பார்த்து ரசித்து அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்துவோம். பகவானின் கிருபை அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் லோகேஸ்வர். நான் பார்வதி நகர் சமிதியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து SLTSல வந்து தமிழ் எலக்யூஷனில் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதை தான் நம்ம உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் பகவானின் மெம்மலர் பொற்பாத கமலங்களுக்கு அநேக கொடிவந்தனங்கள். தன்னிகரில்லா தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு தலைவணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். உண்மையான கல்வி என்பது ஒருவரின் சிரம், இதயம் மற்றும் கரத்தின் உயர் மாற்றத்திற்கு எவ்வாறு உதவுகிறது என்பதை நாம் இன்று பார்ப்போம். முதலில் உண்மையான கல்வி என்றால் என்ன என்று பார்ப்போம். உலகில் கல்வி ஜீவனத்திற்காக, விழுக்கல்வி ஜீவனுக்காக என்பதை நம் பகவான் மிக அழகாக கூறுகிறார். நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய நம் பகவான் கொடுத்த அருள் பிரசாதம் தான் இந்த விழுக்கல்வி. நம் வாழ்க்கையின் லட்சியம் தான் என்ன? சாந்தி. ஒரு உண்மையான கல்வி நமக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான வழியை காண்பிக்க வேண்டும். அவ்வகையில் ஸ்ரீ சத்யசாய் பால்விகாசே உண்மையான கல்வி. அகம் ஆத்மா குடாகேஷா சர்வபூதா ஸ்ரேஷ்டிதக என்று பகவான் கிருஷ்ணர் கூறும் பகவத்கீதையை கற்றுத்தருகிறதே பால்விகாஸ். அனைத்து உயிரிலும் அந்த இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் அறிந்தால் நம் செயல்கள் அனைத்தும் அன்பு நிறைந்ததாகவே இருக்கும். அன்பில் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. உண்மையான கல்வி என்றால் என்ன என்று பார்த்தோம். 3H எனப்படும் சிரம், இதயம் மற்றும் கரத்தை பற்றி பார்ப்போமா? நம் புத்தியில் உதிக்கும் எண்ணங்கள் நம் இதயத்தால் அங்கீகரிக்கப்பட்டு நல்ல செயல்களாக நம் கைகளால் செய்யப்பட வேண்டும். நம் செயல்கள் எதுவும் மனம் போன போக்கில் இருக்கக்கூடாது. தூய்மையான நம் இதயத்திடம் கேட்க வேண்டும். ஏனெனில் அந்த இதயத்தில் தான் நம் அன்பு பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது நம் உண்மையான கல்வியின் வாயிலாக சிரம், இதயம் மற்றும் கரம் எப்படி உயர் மாற்றம் அடைகிறது என்று பார்ப்போமா? பால்விகாஸ் பிரிவு 1இல் நல்ல எண்ணங்கள் விதைக்கப்படுகின்றன. பிரிவு 2இல் இதயம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. பிரிவு 3இல் சேவைகள் மூலம் கைகள் புனிதப்படுத்தப்படுகின்றன. சற்று விரிவாக பார்ப்போம். பால்விகாஸ் பிரிவு 1இல் நிறைய பிரார்த்தனைகள், பஜனைகள் மற்றும் சிந்திக்க வைக்கும் கதைகளை கற்றுள்ளோம். உதாரணமாக எங்கள் குரு தசாவதார கதைகள் கூறும்போது மகாபலியை பற்றி கூறியிருக்கிறார். எனக்கு அவர் மிகவும் பிடிக்கும். ஏனெனில் அவர் புத்தி சொல்கிறது, வந்திருப்பவர் மகாவிஷ்ணு, அவர் உன்னை ஏமாற்ற போகிறார் என்று. ஆனா தர்மம் அறிந்தவர் இதயம் சொல்கிறது, நீ கேட்பதை கொடுப்பதாக வாக்கு கொடுத்து விட்டாய், அதனால் நீ கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று. அவர் தம் புத்தி சொல்லபடி கேட்கவில்லை, தம் இதயம் சொலவடிதான் கேட்டார். அதனால்தான் அவர் இறைவனுடன் ஐக்கியமானார். அசுர குலத்திற் பிறந்தவராயினும் இன்றும் நாம் அவரை போற்றி புகழ்கிறோம். பார்த்தீர்களா? இரண்டாம் பிரிவில் சற்றிபூர்கள், 5 நற்பண்புகள், பஜகோவிந்தம், பகவத்கீதை போன்ற பாடங்களை பயின்று எங்கள் இதயத்தை தூய்மையாக்கிக் கொள்கிறோம். இதயத்தில் தர்மம் இருந்தால் நடத்தையில் அழகு இருக்கும். நடத்தையில் அழகு இருந்தால் வீட்டில் ஒற்றுமை நிலவும். வீட்டில் ஒற்றுமை இருந்தால் நாட்டின் ஒழுங்கு நிலவும். நாட்டில் ஒழுங்கு இருந்தால் இந்த உலகமே அமைதி நிலவும் என்று கூறுகிறார் நம் பகவான். அதனால்தான் ஒரு தனி மனிதனின் தூய்மையான இதயமே உலக அமைதிக்கு வழி. காமம் குரோதம் லோபம் மோகம் தியக்த்வாத்மானம் பஷ்யதி சோஹம் என்று கற்றோம் பஜகோவிந்தத்தில். ஆசை, கோபம், பற்று போன்ற தீய குணங்களை அகற்றி உள்ளூரும் இறைவனை காண வேண்டும் என்று கற்றோம். இவ்வாறு தூய்மைப்படுத்தப்பட்ட இதயமே நற்செயல்களை செய்ய வழிகாட்டும். ஆம், மூன்றாம் பிரிவில் இதுவரை கற்ற பாடங்களை செயல்படுத்த தொடங்குவோம். எங்களுக்கு நிறைய சேவை வாய்ப்புகள் தருவார்கள். ஆனால் அந்த சேவையை செய்யும் பொழுது நிஷ்காம கர்மாவாக செய்ய வேண்டும் என்று கற்றுத் தருவார்கள். ஏனெனில் கர்மண்யேவாதிகாரஸ்தே மாஃபலேஷு கதாச்சன என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறாரே. செயலை செய்யத்தான் நமக்கு அதிகாரம் இருக்கிறதாம். எந்த ஒரு செயலையும் பலன் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டுமாம். நான்காம் பிரிவில் பகவான் நமக்கு அளித்த நவநீர் கோட்பாடுகளை கடைபிடிக்க பழகுவோம். அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் இந்த 9 கோட்பாடுகளும் நம் சிரம், இதயம் மற்றும் கரத்தின் ஒழுங்குபடுத்ததாகவே அமைந்திருக்கும். அதை சற்று பார்க்கலாமா? உதாரணமாக தியானம் செய்ய வேண்டும், பஜனை செய்ய வேண்டும், சாய் புத்தகங்கள் படிக்க வேண்டும் போன்ற கோட்பாடுகள் நம் புத்தியை தீட்டி எண்ணங்களை தூய்மையாக்குகின்றன. பால்விகாஸ் வகுப்பில் சேருவது, அனைவரிடமும் அன்பாக பேசுவது, பிறரை பற்றி அவதூறு பேசாமல் இருப்பது மற்றும் ஆசைக்கு உச்சோரம் வைப்பது போன்ற கோட்பாடுகள் நம் இதயத்தை தூய்மையாக்குகின்றன. சேவை பணிகளில் ஈடுபட வேண்டும் என்ற கோட்பாடு நம் கைகளை புனிதமாக்குகின்றன. எனவே உண்மையான கல்வியாகிய நம் கல்வி நம் ஒவ்வொருடைய சிரமும் சங்கரரை போல் அறிவு நிறைந்ததாகவும், இதயம் புத்தரை போல் அன்பும் கருணையும் நிறைந்ததாகவும், கரங்கள் ஜனக்கரை போல் சேவை செய்யக்கூடியதாகவும் உயர் மாற்றம் அடைய செய்யும் என்பதில் ஐயமில்லை. அப்படிப்பட்ட ஒரு கல்வியை நமக்கு அளித்த நம் பகவானுக்கு நன்றி கூறுவோம். நாம் ஒரு சாய்மானன் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்துவோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.